குறைந்த விலையில் உங்கள் வீட்டிற்கு சோலார் அமைக்க வேண்டுமா? வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் JAISRIE MARKETING. உங்கள் மின் உபயோக அளவை பொறுத்து உங்கள் வீட்டிற்கு மிக குறைந்த விலையில் சோலார் அமைத்துக் கொள்ளலாம். யூடிஎல் பிராண்ட் ஐநூற்றி தொண்ணூறு வாட்ஸ் டாப்கான் பேனல் இருபத்தி ஏழு வருட வாரண்டியுடனும், யூடிஎல் பிராண்ட் ஆன்கிரிட் இன்வெர்டர் பத்து வருட வாரண்டியுடனும் அமைத்து தருகிறோம். டாப்கான் பேனலோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ரெண்டு பக்கமும் வந்து சோலார் ப்ரொடக்ஷன் ஆகும். இப்போ சோலாரோட டாப்பில் வந்துட்டு வெயில் படும்போதும் ஆகும், கீழே வந்துட்டு ரிஃப்ளெக்டிங் மூலமாகவும் இதில் சார்ஜ் ஏறுற மாதிரி இந்த டாப்கான் பேனல் அமையும். டுயல் கிளாஸ் மூலமாக இந்த பேனலை வந்து அமைச்சிருக்காங்க. உங்கள் வீட்டில் இடத்திற்கேற்ப ஹைட் அண்ட் ஃப்ளெக்சிபிள் ஸ்ட்ரக்சர் செய்து தருகிறோம். சோலார் அமைத்து உங்கள் இபி பில்லை சேமிப்பாக மாற்றலாம். கிரெடிட் கார்டு இஎம்ஐ மற்றும் சுலப தவணை முறையிலும் இப்பொழுது சோலார் அமைத்துக் கொள்ளலாம். குறைந்த முன்பணத்தில் சோலார் அமைக்க எங்களை தொடர்பு கொள்ளவும்.